விஜய் நடித்திருக்கும் ஜனநாயகன் படம் பொங்கல் தினத்தையொட்டி ஜனவரி ஒன்பதாம் தேதி திரைக்கு வருவதாக இருந்தது. ஆனால் தணிக்கையில் இந்த படத்திற்கு சான்றிதழ் கிடைக்கவில்லை என்பதால் ஜனநாயகன் படத்தரப்பில் சென்னை ஐகோர்ட்டில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டு அதில் ஜனநாயகன் படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி திரைக்கு வரவுள்ளதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தணிக்கை குழுவில் சான்றிதழ் வழங்க மறுக்கிறார்கள். இந்த படம் ஐநூறு கோடி செலவில் எடுக்கப்பட்டிருக்கிறது. படம் வெளியாகாமல் இருந்தால் தயாரிப்பாளருக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். எனவே ஜனநாயகன் படத்துக்கு தணிக்கை சான்றிதழ் உடனே வழங்க உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு தொடர்பாக தணிக்கை குழுவினர் ஹைகோர்ட்டில் பதில் மனு தாக்கல் செய்திருந்தனர். அதில் தணிக்கை குழு விதிகளுக்கு எதிராக படத்தில் காட்சிகள் இருப்பதால் சான்றிதழ் வழங்க முடியாது, மறு ஆய்வுக்கு படத்தை அனுப்பி அதில் ஒப்புதல் கிடைத்தால் மட்டுமே சான்றிதழ் வழங்க முடியும் என்று கூறியிருந்தனர். ஆனால் ஏற்கனவே இந்த படத்திற்கு யுஏ சான்றிதழ் வழங்குவதாக ஐந்து பேர் பார்த்த குழுவில் நான்கு பேர் ஒப்புதல் அளித்துவிட்டனர். ஒருவர் மட்டுமே இந்த படத்தை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்று கோரி தணிக்கை உயரதிகாரிக்கு புகார் அனுப்பியிருந்தார். அது ஏற்கத்தக்கதல்ல என்று ஜனநாயகன் தரப்பில் வாதிடப்பட்டது. ஆனால் ஒருவர் புகார் அளித்தால் கூட அதை ஏற்று படத்தை மறு தணிக்கை ஆய்வுக்கு அனுப்ப தணிக்கை உயரதிகாரிக்கு சட்டத்தில் இடமிருக்கிறது என்று கூறி தணிக்கை குழு வழக்கறிஞர் வாதாடினார். ஆனால் அந்த வாத பிரதிவாதங்களை கேட்ட ஹைகோர்ட் ஒற்றை நீதிபதி ஆஷா ஜனநாயகன் படத்துக்கு தணிக்கை சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். நீதிபதியின் இந்த உத்தரவை எதிர்த்து தணிக்கை குழுவினர் உடனடியாக ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு செய்தனர். அதில் ஒற்றை நீதிபதியின் உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தனர். இரண்டு நீதிபதிகள் அடங்கிய பெஞ்ச் விசாரித்து தீர்ப்பை தள்ளி வைத்திருந்தது. அந்த வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதன்படி ஜனநாயகன் பட வழக்கை விசாரித்த ஒற்றை நீதிபதி தணிக்கை குழுவிற்கு தங்களது தரப்பில் பதில் மனுவை தாக்கல் செய்ய அவகாசம் கொடுக்காமல் தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். இது தவறு. தணிக்கை குழுவும் தங்களது தரப்பில் வாதங்களை எடுத்து வைக்க வாய்ப்பு தந்திருக்க வேண்டும் என்று டிவிஷன் பெஞ்ச் நீதிபதிகள் கூறியுள்ளனர். மேலும் இந்த படத்தில் இராணுவம் மற்றும் வெளிநாட்டு சதியில் இந்தியாவில் மத கலவரம் ஏற்படுவது போல் காட்சி இருப்பதாக தணிக்கை குழு தரப்பில் கூறப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் முழுமையாக ஆராய்ந்து சான்றிதழ் கொடுக்காவிட்டால் இந்த படம் சமுதாயத்தில் பெரும் கலவரத்தை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. எனவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஏற்கனவே இந்த படத்திற்கு வழங்கப்பட்ட தீர்ப்பை தள்ளி வைக்கிறோம். மீண்டும் இந்த படத்திற்கான வழக்கு விசாரணையை ஆரம்பத்திலிருந்து தொடங்கி ஒற்றை நீதிபதி நடத்த வேண்டும் என்று டிவிஷன் பெஞ்ச் நீதிபதிகள் கூறியிருக்கின்றனர். இதையடுத்து ஜனநாயகன் படம் வெளியாவதில் மீண்டும் பெரும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. மீண்டும் இந்த வழக்கை ஏற்கனவே ஜனநாயகன் வழக்கை விசாரித்த ஒற்றை நீதிபதி ஆஷா விசாரிப்பாரா அல்லது அவர் விலகிக் கொண்டு வேறு நீதிபதிக்கு அனுப்புவாரா என்பது பற்றி எந்த விவரமும் தெரியாத நிலையில் சில நாட்கள் இது பற்றி ஹைகோர்ட்டில் முடிவெடுக்கப்படும் என்று தெரிகிறது. எப்படியும் இந்த வழக்கு விசாரணை வந்து முடிய பிப்ரவரி மாதம் இறுதி ஆகிவிடும் என்று தெரிகிறது. வழக்கில் தொடங்கினால் தொடக்கத்திலிருந்து விசாரிக்க வேண்டியிருக்கும், வாத பிரதிவாதங்கள் இருக்கும், அதற்கு அவகாசம் தர வேண்டியிருக்கும். எனவே அது பிப்ரவரி பத்து அல்லது பதினைந்து தேதியை கூட கடந்துவிட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தல் தேதி அறிவிப்புக்கு பிறகு ஜனநாயகன் படத்தை வெளியிடுவதில் மீண்டும் சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. காரணம், தேர்தலில் போட்டியிடும் எந்த வேட்பாளரும் திரைப்படத்தில் நடித்திருந்தால் அந்த படத்தை வெளியிடக்கூடாது என்ற விதி இருக்கிறது, அல்லது அந்த நபர் தேர்தலில் போட்டியிட முடியாது என்ற நிலை உள்ளது. ஒருவேளை ஜனநாயகன் படத்திற்கு சான்றிதழ் கிடைத்து படம் வெளியானால் தேர்தலில் விஜய் போட்டியிட முடியாத நிலை ஏற்படும். அவர் ஊர் ஊராக சென்று பிரச்சாரம் செய்வதில் கூட சர்ச்சைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. சட்ட ரீதியாக இதில் பல்வேறு பிரச்சனைகள் இருப்பதால் தேர்தல் அறிவிப்புக்கு பிறகு ஜனநாயகன் படத்துக்கு தணிக்கை சான்றிதழ் கிடைத்தால் அந்த படத்தை தேர்தல் முடிந்த பிறகுதான் வெளியிட முடியும் என்ற நிலை ஏற்படும். விஜய் கட்சி தொடங்கிய பிறகு அவருக்கு ஆதரவு பெருகிய நிலையில் அவர் மேடைக்கு மேடை பேசும்பொழுது நாட்டு நடப்புகளை பற்றி பேசாமல் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை அங்கிள் என்று கிண்டல் செய்வது, மற்ற அமைச்சர்களை உதாசீனம் செய்வது போல் பேசுவது, பெரியவர்களுக்கு மரியாதை கொடுப்பது போல் பேசுவதில்லை, பேச்சில் ஒரு மென்மை போக்கோ அல்லது மக்களிடம் கோரிக்கை வைக்கும் போக்கோ இல்லாமல் எல்லாமே உச்ச சாயலில் மிரட்டும் துணியிலேயே பேச்சுக்களை அமைத்துக் கொண்டிருப்பது, சவால் விடுவது, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தொடங்கி நான்கு முறைக்கு மேல் ஆட்சியில் இருந்த அதிமுக கட்சியை கணக்கில் கொள்ளாமல் டிவிகேவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி என்று அதிமுக கட்சியை உதாசீனப்படுத்தியது. அவ்வாறு அவர் உதாசீனப்படுத்தினாலும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கரூர் சம்பவம் உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்களில் விஜய்க்கு ஆதரவாகவே பேசிக் கொண்டிருந்த நிலையில் சென்னையில் இரண்டு தினங்களுக்கு நடந்த தமிழக வெற்றிக் கழக செயல் வீரர்கள் கூட்டத்தில் அதிமுகவை ஊழல் சக்தி என்று விஜய் விமர்சித்ததுடன் பாஜக கட்சிக்கு அதிமுக அடிமையாகிவிட்டது என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். அவரது இந்த பேச்சு அதிமுக தலைவர்களை உலுக்கி எடுத்திருக்கிறது. இதுநாள் வரை விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்தும் அவர் தங்கள் கட்சியை ஊழல் சக்தி என்று விமர்சித்தது ஏற்க முடியாது என்று அதிமுக தலைவர்கள் தினம் தினம் பேட்டியளிக்க தொடங்கியிருக்கிறார்கள். அதிமுக கட்சியும் விஜயின் போக்கை விமர்சித்து அவரது போலித்தனமான பேச்சை வெளிப்படுத்தும் வகையில் அதிரடி அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அத்துடன் விஜயும் எஸ் ஏ சந்திரசேகரும் ஜெயலலிதா காலடியில் விழுந்து வணங்குவது போன்று ஏஐ காட்சிகளும் வெளியிட்டு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அரசியல் கட்சியை பொறுத்தவரை கொள்கை மற்றும் கோட்பாடுகளுக்கு தான் முரண் இருக்க வேண்டுமே தவிர வயதில் மூத்த தலைவர்களை கிண்டல் செய்தோ கேலி செய்தோ பேசுவதற்கு பொருத்தமான இடம் இல்லை. அதை விஜய் இதுவரை உணரவும் இல்லை, இனி உணரப்போவதும் இல்லை. அப்படியே உணர்ந்து பேசினாலும் கொட்டிய வார்த்தைகளை அவர் திரும்ப அள்ளவும் முடியாது. விஜய்க்கு ஐம்பது வயது கடந்து விட்டது என்பது உண்மைதான். ஆனால் தற்போதுள்ள மூத்த அரசியல்வாதிகளுக்கு எழுபது வயது கடந்திருக்கிறது. அதையும் தாண்டி மூத்த அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். இவரது ஏனோதானோ பேச்சு எல்லா மூத்த அரசியல்வாதிகளையும் முகம் சுளிக்க வைத்திருப்பதுடன் தமிழக மக்களிடமும் இவர் பெரியவர்களை மதிக்காதவர், தாய் தந்தையே மதிக்காதவர் என்ற ஒரு பிம்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. தங்களது தவெக பேனரில் எம்ஜிஆர் படத்தை போட்டுக்கொண்டு தாய்க்கும் தந்தைக்கும் அவர் மரியாதை தராமல் இருப்பது பெரியவர்களிடம் மட்டுமல்ல, இளைஞர்களிடமும் பெண்களிடமும் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதெல்லாம் விஜய் கட்சியை தேர்தலில் படுதோல்வி நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதை விஜய்க்கு யார் சொல்வார்களோ தெரியவில்லை.